அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை மாவட்டம் அழகர் கோயில் சோலைமலை பழமுதிர்ச்சோலை அருள்மிகு முருகன் திருக்கோயிலோட நடை திறக்கப்படும் நேரம், பூஜை நேரம், தரிசன நேரம் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில் தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஏழு முப்பது மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் ஆறு பதினைந்து மணிக்குள் திருவனந்தல் பூஜையும், காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் காலசந்தி பூஜையும் நடைபெறுகிறது. மதியம் பனிரெண்டு மணி முதல் பனிரெண்டு முப்பது மணிக்குள் உச்சிக்கால பூஜை நடைபெறுகிறது. மாலை நான்கு மணி முதல் நான்கு முப்பது மணிக்குள் சாயரட்சை பூஜையும், இரவு ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் பள்ளியறை பூஜையும் நடைபெறுகிறது. திருவிழா காலங்களில் இந்த நேரங்கள் மாறுதலுக்கு உட்பட்டவை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.